Good afternoon all. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கிளாஸ் பாத்தீங்க அப்படின்னா சதி வழக்குகள். இது 12th புத்தகத்துல 5வது பாடம். நிறைய கொடுத்துருப்பாங்க. நம்ம இப்போ பார்க்க போறது என்ன அப்படின்னா இந்த வழக்கோட சாராம்சம் என்ன, இந்த வழக்குன்னா என்ன, இந்த வழக்கை பத்தியான பின்புலங்கள் என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு, மொத்தம் 5 சதி வழக்குகள் இருக்கு. அதை நீங்க தெளிவா பாக்குற மாதிரி இருந்தா கான்பூர் சதி வழக்கு 1924, மீரட் சதி வழக்கு 1925, லாகூர் சதி வழக்கு 1929, அதுக்கப்புறம் அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கு, சிட்டாங் ஆயுத குண்டு வழக்கு மற்றும் கக்கோரி ரயில் கொள்ளை வழக்கு. அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு 6 வழக்குகள் பார்ப்போம். இன்னைக்கு நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போற வழக்கு வந்து கான்பூர் வழக்கு. இந்த கான்பூர் வழக்குன்னு ஒண்ணும் கிடையாது. 1924வது வருஷம் லாகூர் கான்பூர் பகுதிகளில், எந்த பகுதி? லாகூர் கான்பூர் பகுதிகளில் அதிகமான தொழிற்சாலைகள் இருந்துச்சு, சரிங்களா? அந்த தொழிற்சாலைகள்ல வந்து வேலை செய்யறவங்க வந்து போராட்டம் பண்றாங்க. யாரு? அங்க வேலை செய்யற தொழிலாளர்கள் கான்பூர் லாகூர் பகுதிகளில் போராட்டம் பண்றாங்க. அப்படி போராட்டம் பண்றவங்க யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா டிஸ்பிளே இருக்கு பாருங்க. நம்ம போர்டுல கம்யூனிஸ்ட் மற்றும் தொழிலாளர்கள் போராட்டம் பண்றாங்க. அவங்கள பிரிட்டிஷ்காரங்க கைது பண்றாங்க. எத்தனை பேரை கைது பண்றாங்க அப்படின்னா 13 பேரை கைது பண்றாங்க. அந்த 13 பேரை கைது பண்ணிட்டு அவங்க மேல ஒரு வழக்கு போடுறாங்க. என்ன வழக்கு அப்படின்னா சட்டப்பிரிவு 121A. என்ன வழக்கு? சட்டப்பிரிவு 121A. அந்த சட்டப்பிரிவு 121A எதை பத்தி சொல்லுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தேச துரோக வழக்கு. அதாவது அரசுக்கு எதிராக செயல்படுற வழக்கு தான் தேச துரோக வழக்கு. தேசத்துக்கு எதிராக செயல்படுற வழக்கு தேச துரோக வழக்கு. சட்டப்பிரிவு 121A எக்ஸாம்ல கேட்கலாம். எத்தனை பேர் மேல இந்த வழக்கு போறாங்க அப்படின்னா 13 பேரை கைது பண்றாங்க. 8 பேர் மேலதான் அந்த முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் சொல்றோம் இல்லையா, 8 பேர் மேலதான் இந்த வழக்கு போடுறாங்க. அந்த 8 பேர் யாருன்னு பார்த்தா போர்டுல இருக்கும் பாருங்க. M N Roy, S R Dango, Muzaffar Ahmad, Nalini Gupta, Ghulam Hussain, Singaravelan, Shaukat Usmani, R L Sharma. அந்த 8 பேர் மேல வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு விசாரிக்க நீதிபதி யாருன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஹோம்ஸ். இந்த நீதிபதி பத்தி நம்ம எங்க பார்த்தோம் அப்படின்னா 1922வது வருஷம் சௌரி சௌரான ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அந்த சம்பவத்துல நிறைய பொதுமக்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கின ஒரு மாதிரி கொடுமையான கொடூரமான நீதிபதி தான் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த நீதிபதி ஹோம்ஸ். இந்த நீதிபதி தான் இந்த கான்பூர் வழக்கு விசாரிக்கிறாரு. 13 பேரை கைது பண்றாங்க. அதுல 8 பேர் மீது 121A அப்படிங்கிற வழக்கு பதிவு பண்ணப்படுது. அதுல 4 பேர் மேல என்ன பண்றாங்க அப்படின்னா ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. எத்தனை வருஷம் சிறைனா 4 ஆண்டு சிறை. அந்த 4 பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா S R Dango, Muzaffar Ahmad, Nalini Gupta, Shaukat Usmania. அந்த 8 பேர்ல நான் சொன்ன 4 பேர் தான் என்ன பண்றாங்கன்னா சிறைக்கு அனுப்புறாங்க. எத்தனை ஆண்டு சிறை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 4 ஆண்டு சிறை. இதுல முக்கியமான ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த கம்யூனிஸ்ட் வாதின்னு அழைக்கப்படுற சிங்கார வேலனாரும் இந்த வழக்குல இருக்காரு. பட் ஆனா சிங்கார வேலன் என்ன பண்றாருன்னா எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்துடுறாரு. ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆப்லைன் பார்ட்டியாவே மாறிடுறாங்க. மாறிட்டு அதுல ஒரு 3 பேர் வெளியே வந்துடுறாங்க. சிங்கார வேலன் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்ல வெளியே வந்துடுறாங்க. 4 பேர் வந்து கைது பண்ணப்படுறாங்க. இவங்க 4 பேர் உள்ள இருக்காங்களே, அவங்க 4 ஆண்டு சிறை. மீதி வெளிவந்த 4 பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா சில பேரோட சேர்ந்துக்கிட்டு 1925வது வருஷம் கம்யூனிஸ்ட் பாதுகாப்பு குழு, இந்திய கம்யூனிஸ்ட் பாதுகாப்பு குழு அப்படிங்கிற குழுவை உருவாக்குறாங்க. என்ன குழு? இந்திய கம்யூனிஸ்ட் பாதுகாப்பு குழு அப்படிங்கிற குழுவை உருவாக்குறாங்க. இந்த குழு எங்க உருவாக்கப்படுது அப்படின்னா சென்னையில மாநாடு போடுறாங்க. அந்த மாநாட்டுக்கு பிறகு அதே வருஷம் 1925வது வருஷம் இந்திய கம்யூனிஸ்ட் அப்படின்னு கட்சி ஓபன் பண்றாங்க. பிறகு இந்த கட்சியோட வரலாறு பாத்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பிரியும். அதுல வந்து இந்த கட்சியோட வரலாறு நமக்கு தேவை. கான்பூர் சதி வழக்குல மக்கள் போராட்டம் பண்றாங்க, தொழிலாளர் கம்யூனிஸ்ட் போராட்டம் பண்றாங்க, 13 பேரை கைது பண்றாங்க, 8 பேர் மேல வழக்கு போடுறாங்க, அதுல 4 பேர் சிறைக்கு போறாங்க. மீதி இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க ஆங்கிலேயருக்கு எதிராக ஏதோ ஒண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு சென்னையில கம்யூனிஸ்ட் பாதுகாப்பு குழுவை உருவாக்குறாங்க. அதுல 4 பேர் கம்யூனிஸ்ட் குழுவை உருவாக்குறாங்க. 1925வது வருஷம் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிங்கிற கட்சி மும்பையில தொடங்கப்படுது. நம்ம முன்னாடி பார்த்திருப்போம் INC எங்க தொடங்கப்படுது, இந்திய காங்கிரஸ் கட்சி எங்க தொடங்கப்படுதுன்னா அதேதான் மும்பையில தான் தொடங்கப்படுது முதல் மாநாடு. சரிங்களா? ரெண்டாவது வழக்கு வாங்க, மீரட் வழக்கு. இது ஒண்ணு பெருசா ஒண்ணு கிடையாது. கான்பூர் வழக்கு பண்றதுதான் மீரட் வழக்கு. ஆனா இந்த கான்பூர் வழக்கு பாத்தீங்க அப்படின்னா கான்பூர்ல மட்டும் நடந்திருக்கும். இந்த மீரட் வழக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவில பெரும்பகுதியில் நடந்திருக்கும். சரிங்களா? இந்த மீரட் வழக்கு அப்படின்னா நிறைய பகுதியில் நடந்த வழக்கை மீரட் நீதிமன்றத்துல விசாரிக்கிறாங்க. அதனாலதான் இது பேர் என்னது, மீரட் வழக்கு. நல்லா பாத்துங்க. இப்ப என்னன்னா கான்பூர்ல வந்து ஒரு வழக்கு போட்டோமா, அதுல சில பேரை கைது பண்ணோமா, அப்போ அதுக்கப்புறம் மீரட்ல வந்து வழக்கு போடுறாங்க. அது யாரு மேல அப்படின்னா கம்யூனிஸ்ட் தொழிலாளர்கள் மீது வழக்கு போடுறாங்க. ஏன் இந்த வழக்கு போடுறாங்க அப்படின்னா 1927 வருஷம் காரக்பூர் ரயில்வே பனிமலை ஊழியர்கள் வேலை நிறுத்தம் பண்றாங்க. இதன் காரணமாகவும் 1928வது வருஷம் கல்கத்தா துப்புரவு தொழிலாளர்கள், நம்ம தூய்மை பணியாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க மேல சில வழக்கு போடுறாங்க, அவங்க வேலை நிறுத்தம் பண்றாங்க, வழக்கு போடுறாங்க. 1928 தென்னிந்திய ரயில்வே தொழிலாளர் சங்கம், என்ன சொல்ல போனா நம்ம திருச்சி பக்கத்தால பொன்மலை பார்த்திருக்கோம் இல்லையா, பொன்மலை ரயில்வே, அதுல சிலர் வந்து வேலை நிறுத்தம் பண்றாங்க. அதுக்காகவும் 1928 பம்பாய் ஜவுளி உற்பத்தியாளர்கள் வேலை நிறுத்தம் பண்றாங்க. ஸோ இவங்க வேலை நிறுத்தம் பண்ணி போராட்டம் பண்றாங்க. இதனால என்ன பண்றாங்கன்னா 32 பேர், எத்தனை பேரு, 32 பேரை கைது பண்றாங்க. சரி, ஓகே. இந்த 4 போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இதுல பிரிட்டிஷ் என்ன பண்றாங்க அப்படின்னா இனிமேல் போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு 2 முக்கியமான சட்டங்களை போடுறாங்க. முதல் சட்டம் 1928 தொழில் தகராறு சட்டம், எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஏரியா. ரெண்டாவது சட்டம் அதே தான் 1928வது வருஷமே பொதுமக்கள் பாதுகாப்பு மசோதா அப்படின்னு சொல்லிட்டு 2 சட்டத்தை போடுறாங்க. சரிங்களா? இந்த சட்டத்தை எதிர்த்து நிறைய பேர் போராட்டம் பண்றாங்க. அதுல முக்கியமா 32 பேர் வந்து போராட்டம் பண்றாங்க. இந்த 32 பேர் கைது பண்றாங்க. அவங்க என்ன சட்டம் போடுறாங்க, அவங்க மேல என்ன வழக்கு போடுறாங்கன்னா அதே வழக்கு தான் முன்னாடி பார்த்தோமே கான்பூர் வழக்கு, அதே தான் 121A அப்படிங்கிற பிரிவின் கீழே தேச துரோக வழக்கு போடுறாங்க. சரிங்களா? இந்த 121A அப்படின்னு என்ன, தேச துரோக வழக்கு பார்த்தோமா, இந்த 32 மேல இந்த வழக்கு போட்டாங்க. இதுல எத்தனை பேர் சிறைக்கு போறாங்கன்னா 27 பேர் சிறைக்கு போறாங்க. இந்த 32 பேர்ல 8 பேர் INC சேர்ந்தவங்க, 27 பேர் சிறைக்கு போறாங்க. இந்த சிறையில இருக்கிறவங்களை பாக்குறதுக்கு நேருவும் காந்தியும்